ஃப்ரெண்ட்ஸ், நான் மிஸ்ஸஸ் Chitra Kannan பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் என்னோடய விநாயகரை நமஸ்கரிச்சுட்டு தான் நான் வீடியோக்குள்ளேயே போவேன். விநாயகர், லக்ஷ்மி குபேரர், நந்தி பகவான் வச்சுருக்கேன், குங்குமம் வச்சுருக்கேன். ப்ரே பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பேன். எல்லாமே நல்லா வரும். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து நமக்கு விநாயகர் சதுர்த்தி வந்துட்டுருக்கு. அதுக்காக நான் வந்து என்ன காமிக்க போகிறேன்னா, நான் எங்காத்துல எப்படி பிரசாதம் என்னென்ன பண்ணுவேன்றது காமிக்கிறேன். நீங்களும் பண்ணுவேன். சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் இருக்க போகிறது, வேறு எதுவும் பெருசாக இருக்காது. இப்போ என்னென்ன பிரசாதம் பண்ண போகிறேன் அப்படின்னா, எள்ளு கொழுக்கட்டை, பூர்ணம் கொழுக்கட்டை, உளுந்தம் கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து அப்பம், பாயசம், வடை, இது எல்லாமே உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். ஒன்று ஒன்றா உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இது வந்து தேவையான பொருளும் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இப்போ கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள் காமிச்சேன் இல்லையா? நான் வந்து இந்த கப்பால் ஒன்றரை அரிசி வந்து 1.5 கப்பு அரிசி மாவு அரிசி போட்டு 1 ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதேமாரி உளுந்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பூர்ணத்துக்கு இந்த கப்பில் வந்து இந்த ஒரு கப்பு உளுந்து போட்டு அதுவும் நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம நைவேத்தியம் பிரசாதம் சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு வந்து பச்சரிசி மாவில் தான் வந்து நம்ம வந்து இட்லி இந்த பகவானுக்கு வைக்கணும், தெய்வத்துக்கு வைக்கணும். நீங்கள் வந்து விநாயகருக்கு நைவேத்தியம் வைக்கலை அப்படின்னா புழுங்கலரிசி இட்லி அரைச்சிக்கோங்க. நைவேத்தியம் பண்ணுறதா இருந்தால் வைக்க போகிறேன்னா நீங்கள் வந்து பச்சரிசி இட்லி அரைச்சிக்கோங்க. இங்கே வந்து இட்லி மாவு வச்சுருக்கேன், இதையும் குத்த போகிறேன், இதையும் அரைச்சின்னு வரேன். இதுக்கும் அரைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அப்பம் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒரு கப்பு இதால் ஒரு கப்பு வந்து வெல்லம் கரைச்ச தண்ணி கொஞ்சம் எடுத்து போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நிறையா போடக்கூடாது, ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் ஒரு வாழைப்பழமும் நம்ம மசிச்சு அதில் போட்டு அப்பம் ரெடி பண்ணிடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதால் ஒரே ஒரு குழு கரண்டி போட்டு சேமியா வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதுதான் சேமியா தான் பண்ணணும்னு இல்லை, எந்த பாயசம் வேணாலும் பண்ணலாம். இப்போ எல்லாம் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து சொல்லி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அரிசி மாவு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு கப்பு அரிசிக்கு வந்து 1.5 கப்பு தண்ணி. பச்சரிசி மாவு போட்டிங்கன்னா 1.5 கப் போடுங்க, மாவு அரிசி போட்டிங்கன்னா 1.25 கப் போடுங்க, கரெக்டாக இருக்கும். வேணும்னா நம்ம வந்து லேசாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். அதிகமாக எடுத்தோன்னா நீத்து போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, திருப்பி அளவு போட்டு அது இதுன்னு அதிகமாகிடும். அதேமாதிரி பாருங்கள், இதுக்கு வந்து இந்த மாதிரி திக்காக தான் கரைச்சிக்கணும் அப்பத்துக்கு. இதில் வேணும்னா கொஞ்சோண்டு பாதாம், முந்திரி, திராட்சை பழம் போட்டுக்கலாம் உங்களுக்கு விருப்பம்னா. இப்போ வந்து நான் வந்து வாழைப்பழத்தை வந்து இந்த மாதிரி மசிச்சு வச்சுருக்கேன். இந்த வாழைப்பழத்தையும் சேர்த்துட்டு அப்பம் குத்த போகிறேன். பாயசம் ரெடி ஆகிட்டு இருக்கு, இட்லி ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி அரிசியும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து இந்த உளுந்து சொன்னேன் இல்லையா, உளுந்து வந்து ஒரு கப்பு போட்டிருக்கேன் இல்லையா, அதை ஊற வச்சதை எடுத்து வச்சுருக்கேன். அதை அரைக்கிறதுக்கு வந்து எப்படின்னா ரொம்ப நைஸாக வடை மாவு மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொரகொரப்பு தன்மையாக, ரொம்ப கொரகொரப்பும் இல்லாமல் வடைக்கும் இல்லாமல் மிடிலாக அரைக்கணும். அதை நான் எப்படி அரைச்சேன்னு காட்டுறேன். 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். உங்களுக்கு காஞ்ச மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். காரம் வந்து உங்களோட ஏத்தல் குறைச்சல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து அரைச்சுன்னு வந்துட்டு காமிக்கிறேன்.
இப்போ நான் அரைச்சி காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா உளுந்து, அதுக்கு பதிலாக நான் அரைக்கும் போதே காமிக்கிறேன். ஏன் அப்படின்னா பிகினர்ஸ் பண்ணும்போது தண்ணி விடாமல் நம்ம பார்த்து அரைக்கணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் இதில் நான் காமிக்கிறேன். இதுதான் அரையிறது ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பருப்பாக இருக்குது, இன்னும் ஒரு 2 சுற்று சுற்றிடலாம் இதை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டேன். இந்த மாதிரி கெட்டியாக எந்த பதத்தில் அரைச்சிருக்கேன்னு பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். வடை மாவு மாரியும் இல்லாமல் கொர கொரனும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்தில் அரைங்க. இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு இந்த உளுந்து அரைச்சது. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஆவியில் வந்து ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் வேகணும். வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து கொழுக்கட்டைக்கு மாவு அரைச்சேன் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ஒரு கப்புக்கு 1.25 கப் ஜலம் விட்டு நல்லா ஒரு தடவை 2 தடவை வடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இல்பச்சட்டியில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த மாவை வந்து இந்த மாதிரி கொட்டி இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து நல்லா எப்படி வெந்து வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா வெந்து வந்த உடனே மேலே ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம கொழுக்கட்டை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம உளுந்தங்கொழுக்கட்டைக்கு அரைச்சோம் இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 7லேருந்து 10 நிமிஷம் வேகும். பிகினர்ஸ்க்கு வந்து எப்படி வெந்திருக்கு அப்படின்னா பார்க்கணும், செக் பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து அப்படியே ஒரு கோடு மாதிரி வரும். அப்படி சப்போஸ் வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு கத்தியோ இல்லைன்னா ஒரு ஃபோக்கோ வச்சு குத்தி பார்த்துட்டு அதில் ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்துடுதுன்னு அர்த்தம். இதை நான் இப்போ இதில் வேக வைக்கிறேன். இதுமாரி மூடியை போட்டு வேக வச்சிடலாம். இந்த மாவும் பாருங்கள் நல்லா ரெடி ஆகிடுத்து. இதை வந்து ஆற வச்சு பிசைஞ்சிட்றேன். அதேமாரி அப்பம் வந்து இந்த மாதிரி என்னோடய அப்பக்காரையில் நான் விட போகிறேன். ஏன்னா ஆயில் வேண்டாம் அப்படின்னு ஒரு இது, அதனால் வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் கொஞ்சம் கூட சேர்த்திங்கன்னா அடுத்த டைம்லாம் வந்து உங்களுக்கு குறைவாக சேர்த்தாலே போதும். இப்போ வந்து இதில் எடுத்து கொஞ்சமாக நம்ம எண்ணெயில் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து அதை அப்பத்தை பண்ணி எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம இதில் பண்ணாலுமே நல்லாவே இருக்கும். டேஸ்ட்டுலாம் எதுவுமே மாறாது. அவ்வளோவா எண்ணெயில் கொதிக்காது இல்லைங்களா, அதுக்காக இந்த மாதிரி பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா குத்தி வச்சுருக்கேன். நான் என்ன பண்ணேன், ஜஸ்ட்டு கொஞ்சம் தீ ஹையாக வச்சுட்டேன். அதனால எனக்கு வந்து கொஞ்சம் வந்து கருகலாக எடுத்து நீங்கள் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் இதே மாதிரி தான் பாருங்க, இதே மாதிரி தான் வரும். அப்போ பச்சரிசி இட்லி ரெடி ஆகிடுத்து, அப்பம் ரெடி ஆகிடுத்து, பாயசம் ரெடி ஆகிடுது. அடுத்தது நம்ம வந்து கொழுக்கட்டை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம மாவு கலரிட்டோம், இந்த மீதி பிரசாதம்லாம் பண்ணிட்டோம். இப்போ வந்து அப்பம் குத்தி எடுத்தாச்சு பாருங்க.
இப்போ வந்து நான் வந்து எள்ளு கொழுக்கட்டை சொன்னேன் இல்லையா, நான் வெள்ளை எள்ளு வறுக்கிறேன். உங்களுக்கு கருப்பு எள்ளு பிடிக்கும்னா வறுத்துக்கோங்க. கருப்பு எள்ளில் என்ன ஒரு பிரச்சனைனா, தோலோடு இருக்கிறதுனால சாப்பிடும்போது வந்து ஒரு லைட்டு கசப்பு இருக்கும். அது குழந்தைகள் வந்து தொட மாட்டேங்கிறா, வேண்டாம் வேண்டான்றா. அதுக்காக நான் வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ சேர்த்துக்கோங்க. இப்போ வர எள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் படபட படபடான்னு அப்படியே தரிக்கும், ஃபுல்லாக இடும். மூடி வச்சுன்னு ஒரு கையில் மூடி வச்சுட்டு வறுப்போம். இப்போ வர எள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது, தப்பு தப்பையாக சப்ப சப்பையாக இருக்குது. அது என்ன அப்படின்னா வறுகவும் மாட்டேங்கிறது, வெடிக்கவும் மாட்டேங்கிறது. அதனால் நம்ம கண் பார்வையில் கோல்டன் ப்ரௌன் வரும்போது எடுத்துகிட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வச்சு நம்ம இதை பொடிச்சுன்னு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எள்ளு வந்து வெடியே வரல. நான் சொன்ன மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்துடுது. இப்போ வந்து இதை வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம இதை ஆறுறதுக்காக இதை கொட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து முந்திரி, திராட்சை, சாரப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த சாரப்பருப்பு பாயசத்துக்கு போட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். முந்திரி வறுபடுறதுனால, எண்ணெயில் ஆயிலில் வறுபடுறதுனால எங்கள் ஆத்துக்கார் வந்து கொஞ்சம் அதை கம்மி பண்ணு, வயசாகிறதுனால நிறைய ஐட்டம்ஸ் வந்து நம்ம ஆயில் ஃப்ரீ, அதுக்கப்புறம் வந்து வேறு ஏதாவது மாற்றமாக நீ சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார். அதில் தான் வந்து இது வந்து நெய்யில் வந்து கோல்டன் ப்ரௌனில் வறுத்துடலாம். இப்போ வந்து இது நல்லா வறுந்துடுத்து பாருங்கள். இப்போ இதை வந்து இதில் கொட்டிடலாம். பாயசம் ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கோடு லேசாக விழுந்திருக்கும் பாருங்கள். இதுதான் கோடு விழுந்தது. வெந்திருக்கா என்னங்கிறத நீங்கள் வந்து ஒரு கத்தி வச்சு ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்திருத்துன்னு அர்த்தம். இது ஆறணும். ஆறணும் வந்து நம்ம வந்து இதை பொடி கையால் நல்லா தூள் தூளாக பண்ணிட்டுட்டு இதை வந்து நம்ம தாளிப்பு கொடுக்கணும். இப்போ வந்து பூரணம் காட்ட போகிறேன். நான் வந்து தேங்காய் இது வந்து துருவினது வந்து ஒரு கப்பு, இதால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதில் பாதி கப்பு வந்து வெல்லம் இருந்தால் போதும். இப்போ வந்து இந்த தேங்காய் அதில் சேர்த்துருங்க. இந்த வெல்லம் நான் வந்து ஜாக்கரி பவுடர் வாங்கியிருக்கேன். நல்லா இருக்குது பாரிஸ் இது. என்னென்னா கொஞ்சம் டார்க்காக இருக்க மாதிரி இருக்குது. பாகு வெல்லத்தில் நினைக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட போட்டுக்கலாம், எது உங்ககிட்ட இருக்கோ அதை போட்டுக்கலாம். இதுலேயே வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். எள்ளுக்கும் அதே மாதிரி கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டால் போதும். இதுக்கு அதேமாதிரி கொஞ்சம் போட்டுக்கோங்க, தாராளமாக போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பூர்ணம் ரெடி ஆகிடுச்சு. இப்படி பரட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூத்தா மாதிரி வருது பார்த்தீங்களா? இதுதான் பதம். இது இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதுலேருந்து எடுத்துடலாம்.
இப்போ வந்து கொழுக்கட்டை அதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்போ வந்து வடைக்கு பார்த்தீங்கன்னா ஊற போட்டுறதுக்கு கடலை, வெறும் கடலைப்பருப்பு தான் ஊற போட்டிருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டுக்க போகிறேன். நீங்களும் போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் கடலைப்பருப்பை ஸ்டாப் பண்ணி வச்சுக்கோங்க, நிறுத்தி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து ஜீரகம், கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்து நம்ம நர நரன்னு கொர கொரன்னு அரைச்சின்னு வந்துடலாம். இந்த மைக்ரோவன் தட்டில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து உளுந்தம் கொழுக்கட்டை வேக வச்சு, அதேமாரி வந்து எள்ளு பூர்ணம் எல்லாமே வேக வச்சு எடுத்திருக்கேன். இது இப்போ தொட முடியாது, இது ஆறுனோடனே உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து வடைக்கு வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். வடை மாவு மிக்ஸ் பண்ணிட்டேன். வடையை வந்து தட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்மளோட விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அப்பம், வடை, எள்ளு கொழுக்கட்டை, உளுந்தம் கொழுக்கட்டை, பூர்ணம் கொழுக்கட்டை, பச்சரிசி இட்லி, பாயசம் வச்சுருக்கேன். பாயசம் வந்து நான் சேமியா பாயசம் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன விருப்பமோ பண்ணுங்க, என்ன விருப்பமோ பண்ணுங்க. நம்மளோட இஷ்டம்தான் எல்லாமே. இதுதான் மெயின் பிரசாதம். நான் வந்து ஒன்றே ஒன்று தான் அதில் பண்ணல, சுண்டல் வந்து நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், போகிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஆதரவு கொடுங்க. எனக்கு என்னெல்லாம் தெரியுமோ எல்லாமே உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Thank you, bye, take care.